Let's go into the message today. Hallelujah. Praise God. கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையிலும் நாம் ஆவியானவரை பற்றி இந்த வாரமும் அடுத்த வாரமும் தியானிக்கலாம் என்று நான் நினைத்திருக்கிறேன். ஏன்னா ஒரு வாரத்துல அவ்வளவு பெரியவரை பற்றி நம்ம தியானித்து முடிக்க முடியாது. ஸோ பாஸ்டர் அனீஷுடைய பெர்மிஷனோட இந்த வாரமும் அடுத்த வார செவ்வாய்க்கிழமையும் நாம் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவரை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆவியான தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. நல்லவரே, வல்லவரே, போதுமானவரே, இந்த காலை வேளையிலும் உம்மை பற்றி நாங்கள் தியானிக்க நீர் தந்த இந்த நல்ல தருணத்திற்காய் ஸ்தோத்திரம். நீர் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதப்பா. நீரே எங்கள் தெய்வம், எங்கள் ராஜா, எங்களுடைய பரிசுத்தர், எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறவர். இப்பொழுதும் உம்மை பற்றி நாங்கள் சத்தியத்தை கேட்கும் பொழுது அப்பா எங்கள் உள்ளத்தை நீங்க திறந்து அப்பா அந்த சத்தியம் 30 60 100 எங்களுக்கு பலன் தர கிருபை தாங்க. எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு ராஜாவின் நாமத்திலே கெஞ்சுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அப்போஸ்தலர்கள் நிருபம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். The Acts of the Holy Spirit, chapter 1 verse 8. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே 33.5 வருடங்கள் தான் வாழ்ந்தார். அவர் இந்த உலகத்தை விட்டு செல்ல காலம் வந்த போது அதை பற்றி தன்னுடைய சீடர்களிட்டே அநேக முறை சொன்னார். நான் கொல்லப்படுவேன், நான் அடிக்கப்படுவேன், என்னை கொல்வார்கள், மூன்றாம் நாள் ஆனால் உயிரோடு எழும்பி நான் பரலோகத்துக்கு செல்வேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அவர் சொன்னார், நான் போகிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா நான் அங்க பரலோகத்துக்கு என் பிதாவிடத்துல போனா அங்கிருந்து என்னுடைய பிதா உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவார். He will send the Holy Spirit to you. So it is good, better for you that I go to the Father என்று சொன்னார். அதற்காக தான் அவர் சொன்னார். அவர் 10 நாட்கள் அவர்கள் என்ன செய்தார்கள்? மேலறையிலே இந்த பரிசுத்த ஆவியானவருக்காக காத்திருந்தார். ஏன்னா கர்த்தர் நினைச்சாரு, இவர்கள் இப்படியாக தன்னை மறுதலித்த பேதுரு, பயந்து ஓடின மற்ற சீடர்கள் மற்றும் அவருடைய நம்ப முடியாத தவித்த தோமா, இப்படிப்பட்டவர்களை வைத்து அவருடைய ராஜ்யத்தை இந்த உலகத்திலே கட்ட முடியாது என்று ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் நன்கு அறிந்தார், அவருடைய பரிசுத்த ஆவியானவருக்காக இவர்கள் காத்திருந்து அதை பெற்றுக்கொண்டால் பலத்த காரியங்களை இந்த சீடர்களினாலே செய்ய முடியும் என்று அவர் நம்பினார். ஆகவே தான் சொன்னார், நீங்க போய் எருசலேமிலே ஆவியானவர்னாலே நீங்கள் பெலனடையும் வரைக்கும் நீங்கள் காத்திருங்கள். ஆகவே ஆவியான முதல் காரியம், பரிசுத்த ஆவியானவர் வந்து he is a person. அவர் ஒரு நபர். அவர் இதுவோ அதுன்னு சொல்லுவாங்க. சிலவங்க it came upon me, இட்ன்னு சொல்லுவாங்க, அக்ரிணையில பேசுவாங்க. No, he is a living God. பரிசுத்த ஆவியானவர் is a person and he dwells within us. நமக்குள்ளே இருக்கிறவர். அப்ப முதல் காரியம், அந்த ஆவியானவர் வந்து he is part of the Trinity, is the third person of the Trinity. திரியேக தேவர்கள், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். கர்த்தர் ஒருவர் தான், ஆனா மூன்று விதத்திலே வெளிப்படுகிறார். And they have a love triangle, no, love triangle. அப்ப பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்னா, அவர் வந்து எப்பொழுதும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னதை நினைப்பூட்டிட்டே இருப்பாராம். ஹல்லேலூயா. அப்புறம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்திட்டே இருப்பாரு. பிதாவானவர் என்ன செய்வாரு? பிதாவானவர் சொல்வாரு அவருடைய குமாரனை பாட்டி, இவர் நேச குமாரன், this my beloved son, இல்லை நான் மிகவும் பிரியமா இருக்கிறேன், சொல்றதெல்லாம் கேளுங்க, லிசன் டு ஹிம் அப்படின்னு சொல்லுவாரு. குமாரன் என்ன சொல்லுவாரு? குமாரன் சொல்லுவாரு, ஒரு தேற்றவாளனை உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அது மட்டுமல்ல, குமாரன் சொல்லுவாரு, என் பிதா சொல்றத நான் கேட்டு கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நான் செய்யறேன், வேற எதுவுமே நான் செய்ய மாட்டேன், தன்னிச்சையா நான் எதுவுமே நான் செய்ய மாட்டேன்னு சொல்லுவார். இப்படியாக there is a love triangle between the Holy Trinity. இது நம்ம முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ஆவியானவர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இந்த உலகத்திலே பயங்கரமான பிரச்சனைகள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான போராட்டங்கள் நம்முடைய சொந்த முயற்சினாலோ பலத்தினாலோ நாம் மேற்கொள்ளவே முடியாது. சோ முதலாவது நாம் என்ன கேட்கணும்? ஆவியானவரை நாம் வரவேற்கணும். We must ask. மத்தேயு 7:7 சொல்கிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். லூக்கா 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறாரு, ஒரு தகப்பன் என்ன ஒரு அப்பத்தை கேட்டா அவன் கல்லை கொடுப்பீங்களா? மீனை கேட்டா பாம்பு கொடுப்பீங்களா? அப்ப பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நான் பரிசுத்த ஆவியை தரும் பொழுது, தர தெரிந்திருக்கும் பொழுது, அப்ப நல்ல ஈவுகளை பொல்லாதவர்களாகிய நீங்கள் நல்ல ஈவுகளை, good gifts you wish to give for your children, நல்ல ஈவுகள் கொடுக்க தெரிந்திருக்கும் பொழுது பிதாவானவர் பரிசுத்த ஆவியை தருவது அதிக நிச்சயம் அல்லவா?
You being evil, if you know how to give good gifts to your children, how much more will the Heavenly Father give the Holy Spirit to them that ask? So ஆவியானவர், அதனால்தான் அந்த 10 நாட்களும் இந்த பெந்தெகோஸ்து நாள் வருவ வரைக்கும் அவர் மேல இருந்து ஜெபித்து கொண்டே இருந்தாங்க, கேட்டுக்கொண்டே இருந்தாங்க அவர் வரும் பொழுது. ஸோ முதலாவது நாம் பார்க்கிற காரியம், பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது என்னெல்லாம் நடக்கும். 5 காரியங்களை இன்றைக்கு பார்த்து விட்டு மீதி காரியங்களை நம்ம அடுத்த வாரம் சிந்திக்கலாம், ஏன்னா நேரம் பத்தாது. முதலாவது காரியம், பரிசுத்த ஆவி வரும்பொழுது இந்த வசனத்திலே கூறப்பட்டது போல உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து, we will receive power. Power for what? எதற்காக பலன்? அவரை குறித்து சாட்சிகளாய் தைரியமாய் நிற்கிறதுக்காக, இயேசுவை குறித்து சாட்சி சொல்வதற்காக. To be a testimony to Jesus, to be a witness to him, we need power. இல்லாட்டி நாமும் அந்த சீடர்களை போல பயந்து ஓடிடுவோம், அவரை விட்டு விட்டு ஓடிடுவோம். ஆகவே இந்த பலன், ஏன்னா ஆவியானவர் வந்து அவர் பலத்தின் ஆவியானவர். பவுல் திமோத்திக்கு எழுதும் பொழுது அவர் கூறுகிறார், 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, அவர் நமக்கு பயத்தின் ஆவியை கொடாமல் பெலனும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுக்கிறார். He has not given us a spirit of fear, but a spirit of power, love and sound mind. இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல சவுண்ட் மைண்டுக்கு பதிலாக செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு கூறப்படுகிறது. ஆகவே பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது நமக்கு முதலாவது வல்லமை கிடைக்கும், வல்லமை கிடைக்கும். ஏன்னா அந்த வல்லமை தான் அநேக நேரங்களிலே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில இல்லாததுனாலே நாம் விழுந்து போகிறோம். சத்ரு வரும் பொழுது நாம் தோர்த்து விடுகிறோம். சத்ரு சில காரியங்களை நம்மளை வந்து he tries to tempt us, we fall into that temptation and we deny Jesus Christ. We go off because we are afraid that some, you know, what will happen. ஆனா பரிசுத்த ஆவியானவர் வந்து அவர் பலத்தின் ஆவியானவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அதனால்தான் 1 யோவான் 4:4 நம்ம பார்க்கிறோம், நமக்குள்ளே இருக்கிறவர் இந்த உலகத்திலே இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர். அவர் எங்க வந்து வசிக்கிறார்? நமக்குள்ளே வந்து விழுகிறார். ஹல்லேலூயா. He is within us. நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த விசுவாசத்தின் ஆவியானவர் நமக்குள்ளே வந்து தங்கி விடுகிறார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, நாம் அவருக்காக காத்திருந்து அவருக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது, அபிஷேகம் ஆண்டவரே, baptize me with the Holy Spirit என்று நம்ம காத்திருக்கும் போது, not only he comes to live in us, he baptizes us with the Holy Spirit. Baptizo என்ற கிரேக்க மொழிக்கு என்ன அர்த்தம்னா மூழ்கிறது, அப்படியே அந்த தண்ணிக்குள்ள மூழ்கி வருகிறது. So it is immersion. So ஆவியானவர், அதனாலதான் யோவான் சொல்கிறார், நான் உங்களுக்கு ஜலத்தினாலே நான் உங்களை அபிஷேக ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், ஆனா எனக்கு பின்பாக வருகிறவரோ பெரியவர், அவர் he will anoint you, he will baptize you with the Holy Spirit and fire. பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். இந்த அக்கினி அபிஷேகம், ஆவியானுடைய அபிஷேகம் நம்மை வல்லமையினாலே நிரப்புகிறது. இரண்டாவதாக பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்றால், இந்த ஆவியானவர் நமக்குள்ளே ஒரு பெரிய பொக்கிஷமாக வைக்கப்படுகிறார். He is there inside us as a treasure. வேதாகமம் கூறுகிறது, he is a treasure. முதல்ல என்ன பார்த்தோம்? ஆவியானவர் வந்து வல்லமையான ஆவியானவர். He is power. Not only that, is a dynamic power. அந்த பவர் என்ற வார்த்தை டைனமோஸ் என்று சொல்லும்போது, டைனமோஸ் என்றால் பவர், டைனமைட் பவர் மாதிரி, சோ பவர்ஃபுல். அப்ப ரெண்டாவது என்ன பார்க்கிறோம்? Is a treasure. அவர் ஒரு பொக்கிஷம். இப்படியாக நீங்க நினைச்சிருக்கவே மாட்டீங்க. பரிசுத்தாவி ஒரு பொக்கிஷமா அப்படின்னு சொல்லி யோசித்தா, ஆமா, அவர் கட்டாயம் ஒரு பொக்கிஷம் தான். வாசிங்க 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். I will read from 2 Corinthians chapter 4 verse 7. இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களால் பெற்றிருக்கிறோம். மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். இங்க பவுல் என்ன சொல்றாரு? ஆமா, வல்லமை தான் அவரு, ஆவியானவர் வல்லமை தான். அதான் சொல்றாரு, இந்த மகத்துவம் உள்ள வல்லமை, சாதாரண வல்லமை இல்ல, மகத்துவம் உள்ள வல்லமைய நம்ம மண் பாண்டங்களா, நம்ம எல்லாம் யாரு? மண் பாண்டங்கள். நம்ம எங்கிருந்து கர்த்தர் நம்மை சிருஷ்டித்தார்? மண்ணிலிருந்து சிருஷ்டித்தார், உருவாக்கினார். ஆதியாகமம் 2:7 பார்க்கிறோம். He formed man from the dust of the earth. He formed man. நம்மை உருவாக்குற தேவன். ஆனா அது மண் பாண்டங்களா இருந்தாலும் பவுல் ஒரு கான்ட்ராஸ்ட கொண்டு வர்றார். We are jars of clay, we are pots of clay. ஆனாலும் இதுல என்ன பெரிய விசேஷம்னா, இந்த மண் பாண்டங்கள்ல மகத்துவமுள்ள வல்லமையான ஆவியானவர் ஒரு பொக்கிஷமாக கொடுக்கப்படுகிறார். He is a treasure within us. Amen. இது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? Do you recognize that there is a treasure inside of you? Do you understand there is a mighty treasure, there is a precious treasure? ஒரு அருமையான ஒரு விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறீர்கள் என்று நீங்க உணர்றீங்களா? You must every day you must realize that. Pastor Benny Hinn இவ்வாறு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். He has written a book, அருமையான புஸ்தகம். The heading of the book is Good Morning Holy Spirit. What is the heading? Good Morning Holy Spirit.
நம்ம மத்தியில இருக்க பிரதர் ரெஜி கோஷி கூட புஸ்தகம், ஆங்கிலத்துல ஒரு அருமையான புஸ்தகத்தை எழுதியிருக்கார். நீங்க எல்லாரும் வாசிக்க வேண்டும் அதை. அதே போல அவர் எழுதும் போது என்ன சொல்லியிருக்கார் ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி? Welcome him இந்த மார்னிங். முதல் முதல் கண்களை திறந்தோடனே அவர் என்ன செய்வாரா? குட் மார்னிங் ஹோலி ஸ்பிரிட் சொல்லி அவரை அங்கீகரிப்பார். He will recognize him, he will welcome him. So இது ரெண்டாவது காரியம். He is a treasure within us. விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷம். இந்த உலகத்துல இருக்க எந்த விதமான பொண்ணோ வெள்ளியோ காட்டிலும் அவர் வந்து விலையேற பெற்றவர். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. அவரை போல ஒரு தெய்வம் அல்ல. அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஒரு பொக்கிஷமாக காணப்படுகிறார். இது ரெண்டாவது காரியம். இந்த பொக்கிஷத்தை நாம் என்ன செய்யணும்? நாம் அவரை பராமரிக்கணும். அவரை துக்கப்படுத்திடக்கூடாது. அவரை we must hold him very precious. அவர் நமக்கு கொடுத்த விலையேற பெற்ற ஒரு முத்து என்று சொல்லி அதை நாம் அவரை அங்கீகரிக்கணும். அவர் சொல்றபடி நம்ம கேட்கணும். அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கணும். அவரை பிரியப்படுத்தணும். ஹல்லேலூயா. We should please the Holy Spirit. Hallelujah. He is within us. அதனால சில காரியங்கள் நம்ம வாய் வார்த்தையினாலோ நம்முடைய சிந்தனையினாலோ அவர் பிடிக்காத காரியங்களை செய்யும்போது அவர் துக்கப்படுத்தக்கூடாது. அவர் துக்கப்படுவார். We should not grieve him. அவரை துக்கப்படுத்தக்கூடாது. ஹல்லேலூயா. ஏன்னா நமக்குள்ளே தான் இருப்பார். அவர் ஓடி போ, அவர் எங்க நம்மளை விட்டுட்டு போக மாட்டாரு. அப்ப நமக்குள்ளே வச்சிருக்கிறவரை நம்ம துக்கப்படுத்துறது எவ்வளவு தப்பான காரியம் அல்லவா? அவர் நம்மளுக்கு ஆனா அவர் சொல்லுவார், பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உணர்த்தி கண்டித்து உணர்த்துகிற தேவன். He will not condemn us, but he will convict us. அப்போ அவருடைய கன்விக்ஷனுக்கு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே இருந்து அவர் கன்விக்ட் பண்ணும்போது நாம அவருக்கு விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க என்ன செய்வார் தெரியுமா? அருமையான ஒரு காரியம் நடக்கும். ரோமர் 8:29 அதை பார்க்கிறோம். ரோமர் 8:29 வாசிக்கும் போது அவர் நம்ம எப்படி நான் குமாரனுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக நம்மை மாற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா. We'll be changed, will be conformed to the image of his dear son. Hallelujah. That will be what the Holy Spirit will do for us. மூன்றாவது காரியம் நாம் பார்க்க வேண்டிய காரியம், முதல்ல என்ன பார்த்தோம்? He is the power within us. He is a powerful Holy Spirit. Secondly, what did we read? He is, what did we do? He is a treasure. அவர் ஒரு பெரிய பொக்கிஷம் நமக்குள்ளே இருக்கிறார். He is the, which God has given to us. அவர் பெரிய பொக்கிஷமாக நமக்குள்ளே இருக்கிறார். மூன்றாவது காரியம், ஒரு அருமையான ஒரு காரியம், ரோமர் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே இதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவர் என்னவா இருக்கிறார்? நமக்குள்ளே இருந்து சாட்சி கூறுகிறவராய் இருக்கிறார். He is the one who testifies within us. He's inside us. நம்முடைய ஆவியோடு கூட சேர்ந்து இந்த சாட்சியை கூறுகிறார். என்ன சாட்சி கூறுகிறார்? வாசிக்கலாம். ரோமர் 8:16, Romans 8:16. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். Hallelujah. He says that he testifies that we are the children of God. Hallelujah. அந்த சாட்சி உங்களுக்கு இருக்கா? இந்த காலை வேளை நான் கேட்க விரும்புகிறேன். Do you have the testimony of the Holy Spirit along with your spirit saying, yes, I am a child of God. I am the child of God? இது ஒரு, ஏன்னா ரெண்டு சாட்சிகள் தேவை இருக்கு. அந்த காலத்துல இருந்து without the testimony of two or three witnesses, nothing holds good, even in the courts. அப்ப இந்த சாட்சி நமக்குள்ள ரெண்டு சாட்சிகள் இருக்கு. ஒண்ணு நம்முடைய ஆவியின் சாட்சி. ஆனா அதற்கு மேல ரெண்டாவது முக்கியமான சாட்சி, நமக்குள்ள இருக்க ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு கூட சேர்ந்து ஒரு சாட்சி சொல்கிறார். We are the children of the Most High God. Hallelujah. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர் சாட்சி கூறுகிறவராக இருக்கிறார். இந்த சாட்சி ரொம்ப முக்கியம். சோ இந்த சாட்சியை பெற்றதுனால தான் நம்மளுக்கு வந்து அந்த உற்சாகம் இருக்கும், நம்மளுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும். ஆமா, நான் மரித்தாலும் பரலோகத்திற்கு கர்த்தர் என்னை எடுத்துக்கொண்டு போவார். இன்றைக்கு என் கண்களை இங்கு மூடினால் நான் பரலோகத்திலே கண்களை திறப்பேன் என்ற ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். அந்த உற்சாகத்தின் ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து சாட்சி கொடுத்துட்டே இருப்பார். ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய பிள்ளைகள், நாம் வந்து இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவரை ஆண்டவராய் கொண்டவர்கள் என்று சொல்லி நாம் அவர் நமக்குள்ளே இருந்து அந்த சாட்சியை கொடுத்து கொண்டே இருப்பார். சோ முதலாவது என்ன பார்த்தோம்? வல்லமையின் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். ரெண்டாவது அவர் என்ன பார்த்தோம்? அவர் வந்து நமக்குள்ளே ஒரு பொக்கிஷமாக இருக்கிறார். Is a treasure. அப்ப அந்த பொக்கிஷத்தை பராமரித்து அதை சேஃபா வைத்துக் கொண்டு அவரை துக்கப்படுத்தாமல் அவளை பிரியப்படுத்தி கொண்டிருப்பது நமக்கு உரித்த கடமை. மூன்றாவதாக என்ன பார்த்தோம்? He is not only a power, he is not only a treasure, but also he is the inner witness within us. He is the inner witness within us. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் நமக்குள்ள இருந்து அவர் சாட்சியாக நமக்குள்ளே இருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான ஒரு காரியம் பாத்தீங்களா? நான்காவதாக ஒரு காரியம், அவர் நமக்குள்ளே இருந்து என்ன பண்றாருன்னா வாக்கு கடங்காத பெருமூச்சினாலே ஜெபித்து கொண்டே இருக்கிறார், மன்றாடி கொண்டிருக்கிறார். He is raising prayers of intercession for us. Hallelujah. நம்ம என்ன ஜெபிக்க கற்றுத்தாரும் நம்ம பாடுறோம். எப்படின்னா எப்படி ஜெபிக்கணும்னு எனக்கு தெரியாத ஆண்டவரே.
ஆனா அவரை எப்படி ஜெபிக்கணும்னு நமக்குள்ள இருந்தே ஆவியானவர் பெருமூச்சினாலே ஜெபிக்கிறார் என்று ரோமர் 8:26 நம்ம பார்க்கிறோம். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அவர் பேரே உதவி செய்கிறார். பாராக்ளிட்டாஸ், கிரேக்க மொழியில பாராக்ளிட்டாஸ்னா நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு உதவி செய்கிறவர். அவர் என்ன செய்யறாருன்னா உதவி செய்கிறார். அவர் நம்மளுக்கு ஒரு அட்வொகேட்டா இருக்கிறார், ஒரு கவுன்சிலரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இவ்வளவும் அவர் தான் நமக்காக பரிந்து பேசுகிறார். He is our defense lawyer. அவர் என்ன செய்கிறார்? நாம் அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்ற இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஹல்லேலூயா. What a privilege, what a privilege to pray in the Holy Ghost. ஆவியானவர்னாலே, ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சினாலே அவர் he is praying, he is interceding for us. இதுதான் நான்காவது காரியம் நம்ம பார்க்கிற காரியம். ஐந்தாவதாக ஒரு காரியம் உண்டு. அது என்னவென்றால் ஒரு அருமையான ஒரு காரியம், நாம் எல்லாருக்கும் அதை நம்ம தெரிந்து கொள்ளணும். ஆவியானவர் நமக்கு நம் மேலே தேவன் அளித்த ஒரு முத்திரை. He is the seal of God. இதை நீங்க அந்த காலத்துல கப்பல்கள்ல இருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கப்பல்கள்ல இருந்து சாமான்களை அனுப்பும் பொழுது பெரிய பெரிய அட்டை பெட்டிகள்ல அனுப்புவாங்க. அப்போ வந்து அந்த அந்த பெட்டி மேல அந்த கம்பெனி எங்க யாருடையதுன்றது அது வந்து ஒரு முத்திரையாக முத்திரையிடப்பட்டிருக்கும். This person, this box belongs to this particular person. இந்த பொட்டி இந்த ஆளுடையது, இதான் உரிமையாளர்னு சொல்லி அந்த உரிமையாளருடைய முத்திரை, the seal of the owner will be put on that particular box which has to be transported. இதுதான் நம்ம பார்க்கிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே ஒரு அருமையான ஒரு வசனம். Ephesians chapter 4 verse 30 reads like this. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். மீட்கப்படும் நாள் அப்படின்னா நம்முடைய ஆவியானவர், நம்முடைய ஆவி ரட்சிக்கப்பட்டது. நம்முடைய ஆத்மாவிலே ஒவ்வொரு நாளும் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா வரப்போற நாளிலே இந்த சரீரத்தை விட்டு விட்டு நாம் நமக்கு என்று இந்த சரீரமும் மீட்கப்படும். அப்பொழுது மறுரூபமாக்கப்பட்ட அந்த சரீரம், அந்த உயிர்த்தெழுதலின் சரீரத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆகவே அந்த நாளுக்காக, மீட்கப்படும் அந்த நாளுக்காக முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவி. ஹல்லேலூயா.
அதனாலதான் சொல்றாரு, அந்த தேவனுடைய பரிசுத்தாவி உங்களுக்கு ஒரு முத்திரையாக இடப்பட்டிருக்குது. இந்த காலை வேளையை நம்ம பார்க்கிறோம். இந்த முத்திரையை பெற்றோம்னா we belong to Jesus. You don't belong to your carnal flesh. உங்களுடைய கண்கள் என்ன இஷ்டமோ அதன்படி செய்ய உங்களுக்கு அதிகாரம் இல்லை. நீங்க என்ன பேசணுமோ அதைப்படி செய்ய உங்களுக்கு உத்தரவு இல்லை. No permission. It has to be under the control of the Holy Spirit. ஏன்னா முத்திரை போட்டாரு ஆவியானவரே. அந்த முத்திரை, he himself becomes a seal upon your life, upon your body. அதனால தான் நம்முடைய ரோமர் 12:1-2 வாசிக்கும் போது, let us offer our bodies as a living sacrifice. ஜீவ பலியாக இந்த காலை வேளையில ஒப்பு கொடுக்கலாமா? அநேக காரியங்கள் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டார், பேசினார். நம்ம ஜீவ பலியாக, ஆண்டவரே, என்னுடைய உடல் என்னுடையதல்ல, உம்முடைய ஆவியானவரின் கண்ட்ரோலுக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். அவர் நம்மை வந்து கட்டாயப்படுத்தல. This is an invitation. நம்ம கண்களை மூடி ஜெபிக்கும் பொழுது நம்ம ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தர் நம்மோடு கூட ஐந்து காரியங்களை பேசினார், அருமையாய் பேசினார். வரப்போற நாட்கள்ல அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கர்த்தருக்கு சித்தமானார் மீதி காரியங்களை ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து என்னெல்லாம் செய்கிறார், அவர் எப்படிப்பட்டவர் என்று இன்னும் அறிந்து கொண்டால் உங்களுக்கு மிக பிரயோஜனமா இருக்கும். என்னுடைய சாட்சியை உங்களுக்கு அந்த அடுத்த வாரம் நான் கூற இருக்கிறேன். ஆகவே அடுத்த வாரம் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. Please tune in, same time, 6 o'clock, Chicago Prayer Lines next Tuesday. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.